பொதுவாக வந்து இந்த பூஜை அறையில் என்னென்ன வைக்கலாம், என்னென்ன வைக்கக்கூடாது?
எந்த பூஜை அறை சுத்தமாக இருக்கணுமோ அந்த பூஜை அறையில் வந்து வேண்டாத பொருட்களை வச்சு சுத்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது சாமி படம் பூஜை அறை இருக்கக்கூடிய அந்த இடம் நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சுவாமி படத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன ஸ்லாப் இருக்கும் இல்லையா, அல்லது அலமாரி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து வேண்டாத உபயோகம் இல்லாத பொருட்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அடக்கி வைக்கக்கூடாது. பழைய புத்தகமாக இருந்தாலும் சரி, வேண்டாத பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சுவாமிக்கு அடியில் வந்து கனமான பொருட்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ சாமி படத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அலமாரியில் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவாமி சம்மந்தப்பட்ட பூஜை பொருட்களை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சுவாமி சம்மந்தப்பட்ட பூஜை அறையில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணையிறாரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ளே welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து இந்த பூஜை அறையில் என்னென்ன வைக்கலாம், என்னென்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க சார். அண்ட் வந்து அதோடு சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பூஜை அறையில் வந்துட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, இந்த எது எது வைக்கணும். ஏன்னா நிறைய YouTube சேனலில் நிறைய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, எங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணும்னு கேட்டிருக்காங்க சார்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறத விட சாஸ்திரம் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்குதோ அதை சந்தேகம் இல்லாமல் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்ம Rajayogam நிகழ்ச்சி. அந்த வகையில் பூஜை அறையில் வந்து வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அதிகபட்ச ஆன்மீக பற்றுதல் காரணமாக, அதிகபட்ச ஆசை காரணமாக நீங்கள் வந்து தேவையில்லாத பொருட்களை கூட பூஜை அறையில் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நான் வந்து வாஸ்து பார்க்க போகக்கூடிய நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள் சுத்தமாக இருந்தால் கூட எந்த பூஜை அறை சுத்தமாக இருக்கணுமோ அந்த பூஜை அறையில் வந்து வேண்டாத பொருட்களை வச்சு சுத்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது சாமி படம் பூஜை அறை இருக்கக்கூடிய அந்த இடம் நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சுவாமி படத்துக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன ஸ்லாப் இருக்கும் இல்லையா, அல்லது அலமாரி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து வேண்டாத உபயோகம் இல்லாத பொருட்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அடக்கி வைக்கக்கூடாது. பழைய புத்தகமாக இருந்தாலும் சரி, வேண்டாத பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சுவாமிக்கு அடியில் வந்து கனமான பொருட்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ சாமி படத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அலமாரியில் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவாமி சம்மந்தப்பட்ட பூஜை பொருட்களை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சுவாமி சம்மந்தப்பட்ட பூஜை அறையில் வந்து இறந்தவங்களுடைய, அதாவது மறைந்த பெரியவங்களுடைய படத்தை வந்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து பூஜை அறையில் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். இந்த விஷயத்தை கேட்டு நிறைய பேர் மாற்றி வாழ்க்கையில் வந்து உடனே நல்லது நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. சந்தோஷமான விஷயம். இன்னும் சில பேர் வந்து இறந்தவங்க படத்தை நான் வைக்கலைங்க சார், ஆனால் மகான்களுடைய படத்தை வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க.
என்னதான் மகானாக இருந்தாலும் என்னதான் சித்தராக இருந்தாலும் அவங்கெல்லாம் வாழும் தெய்வங்களாகிய மானுட தெய்வங்கள். ஆனால் தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நினைக்க முடியாத, கண்ணுக்கு புலப்படாத, ஆனால் கஷ்டங்களில் காப்பாற்றுகிற மிகப்பெரிய அமைப்பு, மிகப்பெரிய உருவம். நீங்கள் எந்த பருவமாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய உருவம் கடவுளுடைய உருவம். அதனால் கடவுளுடைய படத்தை வந்து பூஜை அறையில் கடவுள் படம் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அதாவது அமைதியான தெய்வம் இருக்கும், அதுக்கு மேலே ஆங்காரமான தெய்வம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் காளி, வனபத்திரகாளி சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான படங்களை வந்து பூஜை அறையில் வைக்கிறத வந்து தவிர்க்கப்பட்டுக்கணும். குறிப்பாக ஆஞ்சநேயர் படம் சம்மந்தப்பட்டது, சிவபெருமான் படம் கூட ஒரு சில இடங்களில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து சிலை வச்சுக்குவாங்க. அந்த சிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. விக்கிரக சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிள்ளையார் சிலை மட்டும் வச்சுக்கலாம். அந்த பிள்ளையார் சிலை கூட வந்து தொழில் ஸ்தாபனங்களை தவிர்த்து வீடுகளில் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜான் உங்களுடைய கையில், உங்களுடைய வீட்டு எஜமான் இருக்கக்கூடிய அவருடைய கையில் வந்து ஒரு ஜான் இருக்கிற அளவுக்கு அந்த உயரத்தில் பிள்ளையார் சிலை வச்சுக்கலாம். ஆனால் வேறு சிலைகள் வச்சுக்க கூடாதுங்கிற, வேறு விக்கிரகம் வச்சுக்கூடாதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக பூஜை அறையில் வந்து அழுகுன வாடி போன வெத்தலை, வாடி போன பூக்கள் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். உங்களுடைய பூஜை அறையில் வந்து எந்த நேரமும் நறுமணம் வீசக்கூடிய அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வச்சுக்கணும். நாம் சுத்தமாக இருக்கிற நேரத்தில் மட்டும்தான் பூஜை அறையில் போகக்கூடிய பாக்கியத்தை வச்சுக்கணும். சில பேர் வந்து உடம்புக்கு குளித்து தலைக்கு குளித்து சுத்தமாக இருப்பாங்க. ஆனால் பூஜை ரூமுக்குள்ளே போகும்பொழுது பிள்ளைகளை திட்டி, புருஷனை திட்டி, பெரியவங்களை திட்டிக்கிட்டே சாமி படத்துக்கு மாலை போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய உடம்பை மட்டும் சுத்தம் அப்படிங்கிறத விட உள்ளமும் சுத்தமான நேரத்தில் தான் பூஜை அறையில் கால் வைக்கணுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வீட்டில் தெய்வ படம் இருக்கக்கூடிய பூஜை அறை இருக்குதோ அந்த வீட்டுகளில் வந்து தேவையில்லாத ஒப்பேரி, தேவையில்லாத சத்தம், தேவையில்லாத அசுப பேச்சுக்களை வந்து அறவே தவிர்க்கணுங்கிற விஷயத்தையும் நாம் வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். ஆக பூஜை அறையில் வந்து எது எது இருக்கலாம், எந்தெந்த விஷயம் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்குது.
பூஜை அறையில எதெல்லாம் வைக்கலாம், எதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தீங்க சார். இதுல வந்து நம்ம குலதெய்வ விருட்சத்தை வைக்கலாமா சார்?
அதாவது குலதெய்வ சம்பந்தப்பட்ட அனுகிரகமும் குலதெய்வ சம்பந்தப்பட்ட அருளாசையும் குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்பட்டிருக்கிறதுனால தாராளமாக உங்களுடைய பூஜை அறையில் குலதெய்வ விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வைக்கலாம். ஒரு சில குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு வச்சுக்கலாம், ஆனால் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் வந்துட்டு இருக்குது. ஒரு சில குலதெய்வத்தை வந்து புகைப்படம் எடுத்தால் கூட எடுக்க முடியாது, புகைப்படத்தில் விழுகாது. இந்த மாதிரி அம்சங்களும் இந்த கலிகாலத்தில் இருந்துட்டு இருக்குது. ஆனால் குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட பூஜை புனஸ்காரம் பண்ணிக்கிறதுனால, உங்களுடைய குடும்பத்துக்கும் தனிப்பட்ட பிரசன்ன பூஜை பண்ணிக்கிறதுனால, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய குலதெய்வ பூஜையும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய முழுமையாக உள்வாங்கப்படுகிற இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய பூஜை அறையில் தாராளமாக இருக்கலாம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை கொடுக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.